Hello viewers, வணக்கம். Welcome to Tickling Taste. நம்ம இன்றைக்கி ரொம்ப இனிப்பான அதே போல் ரொம்ப சாஃப்டான மெத்து மெத்துன்னு இருக்கக்கூடிய kuzipaniyaram தான் செய்ய போகிறோம். இந்த kuzipaniyaram சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னாக்கே கேக் மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரொம்ப வித்தியாசமாக பாசி பருப்பு வச்சு இந்த paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாசிப்பருப்பை ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசிக்கணுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமே நல்ல தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இந்த அளவுக்கு கையில் எடுத்து பருப்பை வந்து நசுக்கும் போது உடையணுங்க. அந்த அளவுக்கு பருப்பு நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நல்லா நமக்கு ஃபைனாக அரைச்சி தரும். அதே போல் பருப்பு நம்ம ஊற வைக்கிறனால பருப்பு நல்லா உபரி பருப்பு ஆகுங்க. பணியார குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும். நான் ஏற்கனவே ஊற வச்ச பருப்பு தான் காட்டியிருக்கேன். நீங்கள் பருப்பு இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கு அடுத்து நம்ம வெல்லத்தை கரைச்சிக்குவோம். எந்த கப்பில் பருப்பு அளந்தமோ அதே கப்லேயே ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டு இது ஜஸ்ட்டு நினைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லம் எல்லாம் கொதித்து நல்லா கரையணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி இது ஆறுனதுக்கப்புறம் இதை வடிகட்டி நம்ம ஊற்றிக்கலாம். அப்போது இதில் எதுவும் கசடுகள் அழுகுகள் இருந்தால் அது எல்லாமே நமக்கு வடிகட்டியில் வந்துருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இது அப்படியே ஆறட்டும். அடுத்து மிக்சி ஜாரில் ஊற வச்ச பருப்பை சேர்த்துக்கணும். தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு சேர்த்துக்கணும். இதில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கணும். அடுத்து உருக்கி வச்சுருக்க வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் வச்சுருக்க வெல்லத்தில் தூசி மண் எதுவும் இல்லை, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். முழுசாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணுங்க. அடுத்து ஏலக்காய் நாலு சேர்த்துக்கணும். ஏலக்காய் போட்டால் ரொம்ப வாசமாகவும் மணமாகவும் இருக்கும் இந்த paniyaram. ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். ஸ்வீட் ரெசிபி எது செய்தாலும் அதில் நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஸ்வீட்டை வந்து நமக்கு ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கும். அரைச்ச பணியார விழுதில் அரைக்கப் அளவுக்கு துருகிய தேங்காய் சேர்த்துக்கணும். தேங்காய் சேர்க்கறனால paniyaram இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்ப சோடா ரெண்டு பிஞ்சு சேர்த்துக்கணும். நாம் paniyaram சுட்டு கொஞ்சம் நேரம் வச்சோம்னாக்கா paniyaram பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக ஆப்ப சோடா சேர்த்துக்கிறோம், அதாவது பேக்கிங் சோடா. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு இதை அப்படியே ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமே நம்ம பணியார கல்லில் போடலாம். நான் இன்றைக்கி நெய்யும் எண்ணெயும் ரெண்டு சேர்ந்து கலந்து இந்த பணியாரத்தை செய்ய போகிறேன். வெறும் நெய்யில் மட்டும் செஞ்சோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் நமக்கு திகட்டுற மாதிரி இருக்கும். பணியார மாவை கல்லில் போடும்போது ஃபஸ்ட்டு சுற்றி இருக்க எல்லா ரவுண்ட்லேயும் போட்டுருங்க. அதுக்கப்புறமே நம்ம நடுவில் இருக்க குழியில் போடலாம். ஏன்னா நடுவில் பார்த்திங்கனாக்கா தீ நமக்கு கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்கும். நம்ம சுற்றி இருக்க பகுதியில் தான் வந்து நமக்கு ஹீட் வந்து கம்மியாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே நடுவில் இருக்க பகுதியில் போட்டோம் அப்படின்னாக்கா சீக்கிரமாக paniyaram கருகிரும். நல்லா ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஐம்பது செகண்ட் ஆனோடனே பணியாரத்தை திருப்பி விடணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், நடுவில் இருக்க அந்த குழியில் தான் திருப்பி விடுறேன். அப்போவுமே நமக்கு paniyaram நல்லா செவந்துருச்சு. paniyaram முன்னாடி கொஞ்சம் மாவாக இருக்கும்போது திருப்பி விட்டுறணும். அப்போ தான் நமக்கு அந்த கரெக்டான ஷேப் கிடைக்கும்.
இப்போ இது போல் முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடும் திருப்பி பாருங்கள். நமக்கு வந்து paniyaram வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ரெட் கலரில் வரணும், செவந்து வரணும் அப்படின்னாக்கா இன்னுமே கொஞ்சம் நேரம் வந்து விடலாம். அது போல் இந்த ஓரத்தில் இருக்க பணியாரம்லாம் எடுத்து நடுக்குழியில் போட்டிங்கன்னா இன்னுமே சீக்கிரம் சீக்கிரமாக நமக்கு வேலை முடிஞ்சிரும். பத்து சாப்பிட்டாலும் பத்தாதுங்க, நொடியில் தீர்ந்து போகக்கூடிய சுவையான பாசிப்பருப்பு பணியாரம் தயாராகிடுச்சு. சுட்ட ஒன்றுமே பார்த்திங்கன்னா சுட சுட எல்லாமே வந்து தீர்ந்து போகும். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே போல் சாஃப்டாகவும் ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. அதுக்காக தான் இதில் நம்ம இதில் அரிசி மாவு சேர்க்குறோம். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. குளிரான நேரத்தில் சாயங்கால வேலையில் இந்த மாதிரி செஞ்சு குடும்பத்தோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.